ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed second இயரில் ஃபோர்த்து செமஸ்டரில் first subject gender school and society இந்த சப்ஜெக்டில் நம்ம பார்த்துட்ருக்கிறது செகண்ட் யூனிட் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு யூனிட் ஆல்ரெடி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். செகண்ட் யூனிட்டில் பாலின தன் அடையாளத்தையும் சமூக வியல்பினர் ஆக்குதலையும் வளர்க்குற சமூக முகமைகள் என்னென்ன, அதாவது ஒரு மாணவனையோ இல்லை ஒரு மாணவியையோ சமூக நெறிப்படுத்தி இந்த சொசைட்டிக்குள்ளே ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறது, இதுக்கெல்லாம் யார் பங்கெடுத்துக்கிறது, எந்தெந்த இடங்கள் பங்கெடுத்துக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வர்றது குடும்பந்தான். ஏன்னா குடும்பத்துலேருந்து தான் ஒரு குழந்தை உருவாகி வெளியில் வருது. அப்போது அந்த குடும்பந்தான் அந்த குழந்தையுடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எல்லாமே பார்த்துக்குது. அப்போது சொசைட்டியில் ஒரு குழந்தை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தையானது தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய அம்மா கிட்ட, தன்னுடைய அப்பா கிட்ட, தன்னுடைய உறவுகள் கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கும். அப்போது அந்த கற்றுக்கிட்டு சமுதாயத்தில் நுழையும் போது அவன் அந்த விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி அவன் மாறிட்டா அவன் வந்து சமூக நெறிப்படுத்தப்பட்டவனாக மாறுறான் அப்படிங்கிறது. அதனால் பாலின தன்னுடைய அடையாளத்தை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி தன் பாலினம், அதாவது ஒரு ஆணாக இருந்தால் ஆணிடமோ அல்லது பெண்ணாக இருந்தால் பெண்ணிடமோ எந்த மாதிரி அவன் நடந்துக்கிறான், அதே மாதிரி மற்றவங்க கிட்ட, வயதானவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறான், தன்னோட ஃபேமிலி கிட்ட எப்படி நடந்துக்கிறான், இதை பொறுத்து அவன் வந்து சமூக நெறிப்படுத்தப்பட்டானா அப்படிங்கிறது தெரியும். இது மாதிரி சமூக நெறிப்படுத்துறதுல எதை முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல வர்றது குடும்பம், அதுக்கடுத்து ஒப்பார் குழு வருது, அதுக்கடுத்து கல்வி நிறுவனங்கள், அதுக்கடுத்து சமயம், தொழில்கள், இது எல்லாமே வரும். இப்போ இதை பற்றியெல்லாம் பார்த்துடலாம். முதல்ல வர்றது ஃபேமிலி இல்லை, குடும்பம்தான் ஒரு குழந்தையுடைய வளர்ச்சி பாதையில் தொடக்கமாக இருக்குது. ஏன்னா அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுது தான் வெளி உலகம் தெரியும். அப்போது வெளி உலகம் தெரியறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு அந்த குழந்தையுடைய குடும்பம் தான் உறுதுணையாக இருக்குது. நல்லது கெட்டது எல்லாமே அந்த குழந்தை தெரிஞ்சுக்குது. அதே மாதிரி அந்த ஃபேமிலி மெம்பருடைய பிஹேவியர் எப்படி இருக்கோ அதே பிஹேவியர் தான் அந்த குழந்தைக்கிட்ட இருக்கும். அப்போது அவங்களுடைய அதாவது அவங்களுடைய செயல்பாடுகளை அதை பேஸ் பண்ணி தான் அந்த குழந்தை கற்றுக்குது. இதுதான் வந்து பெஸ்டலாசி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு குழந்தையுடைய குழவி பருவம், குழந்தை பருவம் இந்த ரெண்டும் சேர்ந்து 6 வருஷம் முக்கியமான பருவம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா குடும்பந்தான் முதல் கல்வி ஒருத்தருக்கு, அந்த குடும்பத்திலிருந்து தான் அவன் கற்றுக்கிறான். அப்போது குடும்பந்தான் அதை பேஸ் பண்ணி தான் ஒருத்தனுடைய நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் அமையும்.
ஒருத்தனை சமூக நெறிப்படுத்துறதுல குடும்பந்தான் முதல் இடமா வருது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? குடும்பத்திலேருந்து அவன் வெளியில் வரும்பொழுது மற்ற விஷயங்களை அவன் கற்றுப்பான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த குடும்பத்தில் கூட முதல் முதல்ல யார்கிட்ட கற்றுக்கிறான் அப்படின்னா தன்னுடைய தாய்கிட்ட தான். தாய் தான் ஆசிரியாகவும் விளங்குறதாக கல்வியாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா முதல் முதல்ல பார்க்குற முகம் அவங்களுடைய தாய் முகம்தான். நிறைய அந்த குழந்தையா இருக்கும்பொழுது டேக்கர் பண்ணுறது அம்மா தான் நிறைய பண்ணுவாங்க. இந்த நிலையில் ஏற்படுற மனப்பதிவுகள் எல்லாமே அழுத்தமாக மாறிடுது. அதனால தான் ஒரு குழந்தை வந்து நல்லதாகவோ கெட்டதாகவோ மாறும் பொழுது அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்க குடும்ப பின்னணி, அவங்க வந்து அவங்களுடைய ஃபேமிலியில் எப்படி ட்ரெஸ் அணிகிறாங்க, பேசுகிறாங்க, சாப்பிட்றாங்க, இதை பேஸ் பண்ணி அந்த குழந்தையுடைய குணாதிசயங்கள் கூட இருக்கும். ஏன்னா முதல் முதல்ல வர்றதே அந்த ஃபேமிலியில் பேஸ் பண்ணி தான் வரான் இல்லையா? அதுக்கப்புறம் தானே சொசைட்டிக்குள்ளே போகிறான். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் தான் அவன் வந்து ஃபாலோ பண்ணுவான். அதனால தான் அதை வந்து அப்படியே வந்து எடுத்துப்பான். அதனால் ஒரு குழந்தை வந்து நல்லதாகவோ இல்லை கெட்டதாகவோ அமையுது அப்படின்றது, நல்லது செஞ்சால் பாராட்டுறதும் கெட்டது செஞ்சால் திட்டுறதும் இது எல்லாமே குடும்பத்திலிருந்து தான் வரும். அடுத்து மனித பண்புகள் வேர் விடுறும் முன்பிள்ளை பருவத்தில் குழந்தைகளுக்கு கிடைக்கிற சமூக சூழ்நிலை முழுவதுமே குடும்பத்திலேருந்து தான் கிடைக்கும். ஏன்னா அந்த குடும்பத்தை பேஸ் பண்ணி தான் நிறைய விஷயங்களை அவன் வந்து கற்றுக்கிறான். அதனால் ஒருத்தனுடைய பர்சனாலிட்டி டெவலப் ஆகிறதுக்கு முன் உதாரணமாக எது இருக்குது அப்படின்னா அவனுடைய குடும்பம்தான் இருக்குது. தொழில் திறன்களில் பயிற்சியளித்தல். அதாவது நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது என்ன டாபிக் பார்த்துட்ருக்கோம்? பாலின தன்னடையாளத்தை தெரியப்படுத்துறதுக்கு சமூக முகமைகள் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்ததில் முதல்ல குடும்பம் பார்த்தோம். அடுத்து தொழில் திறன்களின் பயிற்சியளித்தல் இப்போ பார்க்க போகிறோம். சுய சார்புடன் இருக்கணும் அப்படின்னா தேவையான தொழில் திறன்கள் வச்சிட்ருக்கிறது நல்லது. என்னதான் படிச்சிருந்தா கூட வேலை கிடைக்கல அப்படின்னா தொழில் ஒன்று கற்றுக்கிட்டோன்னா அந்த தொழிலை பேஸ் பண்ணி அவன் பொழைப்பை வந்து பார்த்துப்பான். அப்போது தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஃபேமிலியில் ஒரு தொழிலில் ஈடுபடுறாங்க, ஒரு பையன் ஒரு தொழிலை கற்றுக்குறான் அப்படின்னா ஏற்கனவே அவங்களுடைய பேரண்ட்ஸு அவங்களுடைய குலத்தொழில் செஞ்சாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு தொழில் செஞ்சாலோ அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கான ஸ்கில்ஸு ஒரு குழந்தைக்கு அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்தே கிடச்சிருது. வெளியில் போய் அவன் வந்து கற்றுக்கணுன்றது இல்லை. அப்போது ஆண் பிள்ளைகளாக இருந்தால் அப்பா என்ன வேலை செய்கிறாரோ அதை வந்து அப்சர்வ் பண்ணி கற்றுப்பான். அதே பெண் பிள்ளையாக இருந்தால் அம்மா கிட்ட அம்மா என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி வீட்டை க்ளீன் பண்ணுறாங்க, எப்படி சமைக்கிறாங்க, இதை பார்த்தெல்லாம் வந்து கற்றுப்பாங்க.
சமூக நடத்தைகளை உருவாக்கி நெறிப்படுத்துதலை பார்த்துடலாம். குடும்பத்தில் சமூக இடைவினைகள், அதாவது அவங்களுடைய ஃபேமிலியில் ப்ராப்ளம் வர்றதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதாலும் சரி, ஒரு குழந்தைங்களை வந்து நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும் அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த குடும்பம் தான் அந்த குழந்தைய பார்த்துக்குது. அதனால தான் நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முற்றிலும் உண்மைதான். ஏன் அப்படின்னா குழந்தையுடைய ஒத்துணர்வு, விட்டு கொடுக்குற மனப்பான்மை, ஒரு சில விஷயங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஆனால் அந்த ஃபேமிலிக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அதை வந்து விட்டு கொடுப்பாங்க. அந்த உழைக்கிற தன்மை, சகிப்புத்தன்மை, இது எல்லாமே அந்த ஃபேமிலிக்குள்ளேருந்து தான் அந்த குழந்தைங்களுக்கு வருது. அப்போது ஒரு குழந்தைய நெறிப்படுத்துது அப்படின்றது அந்த குடும்பத்துக்கு தான் முதல் உரிமை உண்டு. குடியுரிமை பயிற்சி கொடுக்கறது. குடியுரிமை பயிற்சிக்கான முதல் களமாக இருக்கிறது என்ன அப்படின்னா குடும்பம்தான். அந்த குடும்பத்தில் சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது, அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதும், இது எல்லாமே அந்த குடும்பத்துக்குள்ளே தான் நடக்கும். அதனால தான் மிக்சினி என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகள் வந்து தாயினுடைய முத்தத்துக்கும் தந்தையுடைய நிமிண்டலுக்கும் இடையில தான் குடியுரிமை பயிற்சி பெறுது அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா மிக்சினி சொல்கிறாரு. குடியுரிமை பயிற்சி கொடுக்கறது. குடியுரிமை பயிற்சிக்கான முதல் களமாக அமையிறது. அடுத்து சமய உணர்வு ஏற்படுத்துது. இந்திய சூழலில் மத சடங்கு மற்றும் திருவிழாக்கள் வாயிலாக சமய உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்த இடம்தான் குடும்பம் அப்படிங்கிறது. ஒரு ஊர் திருவிழா அப்படின்னா அவங்களுடைய உறவுகள் எல்லாமே அவங்களோட வீட்டுக்கு வருவாங்க. அப்போது உறவுகள் எல்லாம் வீட்டுக்கு வரும்பொழுது எல்லாரோடுமே சேர்ந்து சமய சடங்குகள் நடத்துவாங்க. இந்த மாதிரி நடத்தும் பொழுது சமய உணர்வு, சமய பக்தி வர்றது மட்டும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கி நிற்கும். இது எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையானது சமூக நெறிப்படுத்துறதுலையும் தன்னுடைய அடையாளத்தை உணர்ந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறதுலையுமே குடும்பம் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைய சமூகமயமாக்குதலுக்கு முன்னோடியாக இருக்கிறதும் அவங்களுடைய குடும்பம்தான் அப்படிங்கிறதுனால தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒரு குழந்தை சமூக நெறிப்படுத்துறதுல என்னெல்லாம் பங்கு வகிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல குடும்பம் பார்த்தோம், அதுக்கடுத்து பள்ளி. இப்போ பார்த்துடலாமா? கல்வி நிறுவனங்கள் குறிப்பாக சொல்லணும்னா பள்ளிகள் குழந்தைங்களுக்கு நல்ல ஆக்டிவிட்டீஸை சொல்லிக் கொடுக்குது, டிசிப்ளினை சொல்லிக் கொடுக்குது. வீட்டில் இருக்கிற நேரத்தை விட ஸ்கூலில் இருக்கிற ஒரு மாணவன் கழிக்கிற நேரம் வந்து ஜாஸ்தி. அப்போது ஒரு டீச்சரு ஒரு ஸ்டூடெண்ட்டை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். எப்படின்னா, படிப்பு மூலமாக சொல்லிக் கொடுக்கறது மட்டும் கிடையாது. வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற முறையில் அவன் வந்து ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதுமே அதை வந்து சுட்டி காட்டி அந்த மாணவனை திருத்தலாம். இப்போ வந்து ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு தெரியல அப்படின்னா எந்த மாதிரி தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற சொல்லிக் கொடுக்குறது, சாப்பிட்றதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு. ஒரு பஸ்ஸில் ஏறுறாங்க அப்படின்னா லைனில் நின்று தான் பஸ் ஏறணும், கும்பலாக முட்டி மோதி ஏறக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இது எல்லாமே ஸ்கூல் மூலமாக ஒரு குழந்தை வந்து கல்வியின் மூலமாக கற்றுக்கிறது மட்டும் கிடையாது, கல்வியை தாண்டி அவனுடைய டிசிப்ளினும் அந்த குழந்தைக்கு ஸ்கூலில் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால் ஒரு மாணவனுக்கு முழுமையான ஆளுமை வளர்ச்சி வரணும் அப்படின்னா குடும்பம் வந்து முதலிடம் வகித்தா கூட அதுக்கடுத்து இரண்டாம் இடத்துல வந்து பள்ளிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. பள்ளியில் சமூக திறனை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாணவர்கள் ஜனநாயக உணர்வோட பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு அதுக்கான பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய சொசைட்டிக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற பிரித்து உணர திறன் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவனால் அந்த சொசைட்டிக்குள்ளே சர்வே பண்ண முடியும். இதனால் மாணவர்களுடைய ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும். அவன் வந்து சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணுறான் அப்படின்னா அவன் சரியான பாதையில் தான் போயின்னு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னும் பொழுது அவன் வந்து கற்றுக்கிற விஷயங்கள் வந்து தப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பள்ளிக்கு அப்புறமா ஸ்கூல் படிக்கிறாங்களே, ஒரு 10 வருஷம் ஸ்கூல் படித்து முடிக்கிறாங்கன்னா அந்த ஸ்கூல் படித்ததுக்கு அப்புறமா சொசைட்டியில் என்ன மாதிரி எல்லா விஷயங்கள் வந்து செய்யணும் அப்படின்னும் பொழுது ஜான் டூயி அவருடைய ஒப்பீனியன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, வாழ்க்கை திறன்களையும் தொழில்களையும் தேவையான அடிப்படை திறன்களை முறையாக கற்றுக்கணும். அப்படி முறையாக கற்றுக்கிட்டு வாழ்க்கையிலேருந்து வெளியில் வரும்பொழுது அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. ஸ்கூலில் அவங்க சொல்லிக் கொடுக்குறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறாங்க. அப்போது சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிற ஸ்டேஜில் அவன் 10 வருஷம் படிக்கிறான்ல, அந்த வருஷம் 10 வருஷம் படிக்கிறதுல அவன் என்னெல்லாம் விஷயங்கள் கற்றுக்குறானோ அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து சர்வே பண்ணுறான் அப்படின்னா நல்ல விஷயங்களை ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படி அர்த்தம். அப்படி இல்லை அவன் வந்து நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கல, அவன் வித்தியாசமான முறையில் நடந்துக்கிறான், அகெயின்ஸ்டாக பிஹேவ் பண்ணுறான் அப்படின்னும் பொழுது அந்த பள்ளியானது அவனுக்கு நல்ல செயல்களை சொல்லிக் கொடுக்கல, சமுதாயத்தோட ஒட்டி வாழுகிற அந்த மனப்பான்மை கொடுக்கல அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் ஒருத்தனுடைய வெற்றி தோல்வி ரெண்டுமே அவனுடைய ஸ்கூல் பிஹேவியர்ஸ் எப்படி இருந்தது, எந்த மாதிரியான சொல்லி கொடுத்தாங்க, அந்த அட்மாஸ்பியர் என்ன, அதுக்கேற்ற மாதிரி தான் அமையும். மாணவன் வாழ்க்கையில் உயர் மதிப்புகளை அடையணும் அப்படின்னா அவனுடைய குடும்பமும் அவனுடைய சமய நிறுவனங்களும் தான் உதவியாக இருந்தது. ஆனால் அப்போல்லாம் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கும், அடிக்கடி விழாக்கள் நடக்கும், சமய சார்பான விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம், பக்தி இருக்கும், இது எல்லாமே இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கூட்டு குடும்பம் அப்படிங்கிற ஒரு நிலை மாறி தனி குடித்தனம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஃபேமிலியில் அப்பா அம்மான்னா 2 குழந்தைங்களோ இல்லை ஒரு குழந்தையோ இருப்பாங்க. இதுதான் வந்து இன்றைய காலகட்டத்தில் குடும்பம் அப்படிங்கிறது. அப்போது அவன் வந்து எப்படி அதை கற்றுப்பான்? குடும்பத்திலேருந்து நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலான்னு அப்படின்னு ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா? குடும்பமே சின்னதாக இருக்குது, சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னும் பொழுது அவன் எந்த இடத்துல அவனுக்கு தேவையான விஷயங்களை அவன் வந்து தெரிஞ்சுப்பான் அப்படின்னா பள்ளி தான். பள்ளியின் மூலமாக தான் சமூக நெறிப்படுத்துறது, சமூகத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பற்றி குடும்பத்துக்கு அடுத்து பள்ளி தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்குது. அதனால் பள்ளிகளுடைய முக்கியமான பணிகள் குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது சமூக இயல்பு உடையவங்களாக மாற்றுறது, நம்மளுடைய சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாணவனை இன்வால்மெண்ட் பண்ணுறது. அதே மாதிரி ஒரு ஸ்கில்ஸு, ஒரு சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கறது. அதுக்கடுத்து பாலின தன்னடையாளத்தை முழுமாக வளர்ச்சி அடைய செய்கிறது. ஜெண்டர், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவனுடைய உணர்வுகளை தெரிஞ்சுக்கிட்டு அவன் அந்த ஆண் சொசைட்டியில் என்ன பண்ணணும், பெண் சொசைட்டியில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுத்துறது. ப்ரெசண்ட்டு இருக்கிற பிரச்சனையை அந்த நேரத்துக்கு எப்படி சமாளிக்கிறது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது. வாழ்வின் உயர் மதிப்புகளையும் அறநெறிகளையும் ஃபாலோ பண்ணுறது. பிற முகமைகள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். சமுதாயத்தில் மற்றவங்களோட பழகிறதுனால குழந்தைங்களுக்கு நெருக்கமான உறவுகள் வருது இல்லையா? அதே மாதிரி தான் குழந்தைங்களை வந்து விளையாட்டுலேயுமே அவங்களுடைய சம வயசு இருக்கிற மாணவர்கள்கிட்டையும் பேசும் பொழுதுமே நிறைய விஷயங்கள் கற்றுப்பாங்க, சமய நெறிகள் தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது மீடியா, மக்கள் தொடர்பு சாதனங்கள். ஏன்னா நம்ம வந்து என்னதான் நல்ல நல்ல அறிவுரைகள் சொல்லி கொடுத்தாலுமே மீடியா வந்து ஒருத்தனை சீக்கிரமாகவே நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாற்றும். அந்த தெரியப்படுத்துகிற விஷயங்கள் தான். நல்ல விஷயங்கள் மீடியா மூலமாக போட்டு காமிச்சா நல்ல எண்ணங்கள் வரும். அப்படி இல்லை அப்படின்னா அதில் குடிக்கிற மாதிரியோ இல்லை மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரியோ இருந்தது அப்படின்னா அதே மாதிரி தான் வரும். அதனால் நம்மளுடைய சொசைட்டிக்கு நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல விஷயங்களை மட்டுமே வெளிப்படுத்தி ஒரு சொசைட்டியில் ஒரு மாணவனை சமூக இயல்பு உடையவர் மாதிரி மாற்றுறது நம்ம எல்லாருடைய கடமையும் தான். அடுத்து பாலின சமத்துவமின்மை எப்படி வந்து போக்குறது, பாலின சமத்துவத்தை வலுப்படுத்துறதுல என்னெல்லாம் பங்கெடுத்துக்குது அப்படிங்கிறத இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம்.